பெரம்பலூர் மாவட்டம் வந்து ஆ. ராசாவோட கோட்டை அப்படின்னு சொல்றது உண்மையா இருந்தா, அண்ணன் ஆ. ராசா ஏன் பெரம்பலூர் தொகுதியை விட்டுட்டு நீலகிரியில போய் நிற்கிறார்? மக்களுக்கான தலைவர்கள் இன்னைக்கு வந்து பெரம்பலூர்ல கிடையாது. மக்களை போய் சந்திக்கிற தலைவர்கள் கிடையாது. பெரம்பலூர் வந்து பாஜகவுக்கு களமாடுறது ஒரு அருமையான களமா இருக்கும். தொகுதியில ஒரு பட்டியலிட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு 3 பேர்த்தோட ஒரு 5 பேர்த்தோட வீடு எரிஞ்சு போச்சு. அதுக்கு முதல் ஆளா நம்ம போய் களத்துல நின்னோம். களத்துல நின்று அவங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செஞ்சோம். அந்த குன்னத்துல பாத்தீங்கன்னா கீழ பெரம்பலூர்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்துல வந்து அடிப்படை வசதி இல்லைன்னு சொல்லிட்டு நீண்ட காலமா அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. 2 பேருந்து மட்டும்தான் வந்து அந்த ஊருக்கு வந்து ஒரு நாளைக்கு வருது. காவல்துறைக்கு வந்து ஒட்டுமொத்தமா பாஜக நிர்வாகிகள் என்ன பண்றாங்க, பாஜக மாவட்ட தலைவர் என்ன பண்றாங்கன்னு சுத்தி சுத்தி நோட்டம் விடுறது. அதுக்குன்னு ஆளை போட்டு அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இது திமுகவோட கோட்டையா அதிமுகவோட கோட்டையாங்கிறதெல்லாம் இல்லை. எந்த கோட்டையா இருந்தாலும் அந்த கோட்டையை போட வர்றதுதான் பாஜக. பிற கட்சிகள்ல பாத்தீங்கன்னா இளைஞரணின்னு சொல்லிட்டு 50-60 வயசுல இருப்பாங்க. ஐயா ஸ்டாலின் ஐயா முன்னாடி இருந்த மாதிரி நம்ம கட்சியில வந்து 36 வயதுக்கு மேல இளைஞர்கள் இருக்க முடியும். திமுகவுல தொடர்ந்து நீங்க உழைச்சீங்கன்னா 234 தொகுதிக்கு அவங்க வாரிசு வச்சிருக்காங்க. மூத்தவருக்கு வந்து வழி விடுவோம், இளையவருக்கு கொடுப்போம்பாங்க, அவங்க குடும்பத்துக்கு தான் கொடுப்பாங்க. திமுகவுக்கு எதிரான ஒரு அலை அடிச்சு நிச்சயமா தேசிய ஜனநாயக கூட்டணி தான் 2026 ஆட்சி அமைக்கும்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக பெரம்பலூர் மாவட்ட தலைவர் திரு முத்தமிழ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க? நீங்க நல்லா இருக்கீங்களா? பெரம்பலூர் மாவட்டம்ன்றது திமுக கோட்டை, குறிப்பா ஆர் ராசாவோட கோட்டைலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இங்க நீங்க மாவட்ட தலைவராக புதுதா பாஜகவில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி நீங்க உங்களோட சேவைகள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நாங்கள் தொடர்ந்து பார்த்துருக்கோம். மக்களை போய் சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க, பல நலத்திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க இப்போ பார்க்கிற போது பெரம்பலூர் மாவட்டம் என்பது பாஜகவுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக மாறிக்கிட்டு இருக்கு, மக்கள் எப்படி இருக்காங்க, மக்களோட மனநிலை எப்படி?
ஒரு அருமையான கேள்வி தம்பி. நீங்க பாத்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் வந்து ஆ. ராசாவோட கோட்டை அப்படின்னு சொல்றது உண்மையா இருந்தா, அண்ணன் ஆ. ராசா ஏன் பெரம்பலூர் தொகுதியை விட்டுட்டு நீலகிரியில போய் நிற்கிறார்? நம்ம அதை ஃபர்ஸ்ட் யோசிக்கணும். ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கான தலைவர்கள் இன்னைக்கு வந்து பெரம்பலூர்ல கிடையாது. மக்களை போய் சந்திக்கிற தலைவர்கள் கிடையாது. மக்களை போய் சந்தித்து தொண்டாட்டக்கூடிய அரசியல்வாதிகள் யாரும் இன்னைக்கு பெரம்பலூர்ல இல்லை. இன்னும் சொல்ல போனா பெரம்பலூர் வந்து பாஜகவுக்கு களமாடுறது ஒரு அருமையான களமா இருக்கு. நம்ம கடந்த ஒரு மாதம் 2 மாதம் அதுக்கு முன்பு வந்து மக்கள் பணி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இருந்தாலும் கூட இந்த அங்கீகாரத்தோட போகும்போது ஒரு மிகப்பெரிய தேசிய கட்சியோட மாவட்ட தலைவருங்கிற அடையாளத்தோட போகும்போது மக்களோட எதிர்பார்ப்பு நம்மகிட்ட அதிகமா இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாசத்துல கூட பார்த்தீங்கன்னா குன்னம் தொகுதியில ஒரு பட்டியலிட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு 3 பேர்த்தோட ஒரு 5 பேர்த்தோட வீடு எரிஞ்சு போச்சு. அதுக்கு முதல் ஆளாக நம்ம போய் களத்துல நின்னோம். களத்துல நின்று அவங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செஞ்சோம். அதன் பிறகுதான் பார்த்தீங்கன்னா அந்த அமைச்சரே வந்து அங்கே போய் மக்களை சந்திச்சாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குன்னம் தொகுதியிலே இன்னொரு பகுதியில் நின்னியூர்னு ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ரயில்வே பாதாள சுரங்க பாதையில வந்து அவங்க ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா உடனே நம்மளை அணுகுனாங்க. அணுகும் போது நம்ம அங்கேயும் போய் நின்னோம். அங்கே போய் நின்று அதை வெற்றி பெற வச்சோம் அந்த கோரிக்கையை, மக்களோட கோரிக்கையை. 2 நாட்களுக்கு முன்பு கூட பார்த்தீங்கன்னா போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவரோட தொகுதி தான் குன்னம், பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்க ஒரு தொகுதி குன்னம். அந்த குன்னத்துல பார்த்தீங்கன்னா கீழே பெரம்பலூர்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்துல வந்து அடிப்படை வசதி இல்லைன்னு சொல்லிட்டு நீண்ட காலமா அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சாலை வசதி இல்லை, அதை போக்குவரத்து வசதி இல்லை. 2 பேருந்து மட்டும்தான் வந்து அந்த ஊருக்கு வந்து ஒரு நாளைக்கு வருது, 2 முறை மட்டும்தான் பேருந்து வருது அப்படிங்கிற அவங்களோட அடிப்படை கோரிக்கை. அதை வந்து நிறைவேற்றாததை கண்டிச்சு அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அமைச்சருக்கு எதிரான கூட சொல்லுவாங்க, அவங்களோட அடிப்படை தேவையை பயன்படுத்தி ஒரு ஃபிளக்ஸ் வச்சிருக்காங்க. உடனடியாக அமைச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கமும் சேர்ந்து அந்த ஃபிளக்ஸை போய் உடனே போலீஸை வச்சு அகற்றி அந்த ஃபிளக்ஸ் வச்சு பொதுமக்களை வந்து பயமுறுத்தி துன்புறுத்தி அவங்க மேலே வழக்கு போடுவோம் போகிறோம் வரங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அரச வன்முறையில அரச பயங்கரவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்க உடனே நம்மளை வந்து தொடர்பு கொள்றாங்க. நம்ம அணியோட நம்ம நிர்வாகிகளோட அங்கே இருக்க லோக்கல் நிர்வாகிகளோட போயிட்டு அவங்களோட குறைகளை கேட்டு அந்த குறைகளை வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொண்டு போகிறோம். நம்மளால முடிஞ்ச பணிகளை செஞ்சுட்டு இருக்கோம். மக்கள் பணி செய்யறதுக்கான அருமையான களமாக இது இருக்கு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அரச பயங்கரவாதம் அதிகமாக இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா காவல்துறைக்கு வந்து ஒட்டுமொத்தமாக பாஜக நிர்வாகிகள் என்ன பண்றாங்க, பாஜக மாவட்ட தலைவர் என்ன பண்றாங்கன்னு சுற்றி சுற்றி நோட்டம் விடுறது, அதுக்குன்னு ஆளை போட்டு அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்களே ஒழிய மக்கள் பணியை செய்யறதுக்கான அரசு இயந்திரம் செயல்படவே கிடையாது. இவங்க வந்து அரசு இயந்திரம் ஒழுங்கா செயல்பட்டு இருந்தா நம்ம போய் மக்களை சந்திக்க போறது கிடையாது, நமக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால இது வந்து திமுகவோட கோட்டையா அதிமுகவோட கோட்டையாங்கிறதெல்லாம் இல்லை. எந்த கோட்டையா இருந்தாலும் அந்த கோட்டையை போட வர்றதுதான் பாஜக. நிச்சயமா வந்து மக்களை நோக்கி நம்ம போவோம். மக்களோட சப்போர்ட் வந்து பாஜகவுக்கு வந்து களத்துல மிகப்பெரிய அளவுல இருக்கு. நம்மளும் மக்களுக்காக நிற்போம். இது வந்து ஓட்டு அரசியல் கிடையாது, மக்களுக்கான அரசியலை வந்து பாஜக என்னைக்குமே கையில் எடுக்கும். ஓட்டு அரசியல் என்னைக்குமே வந்து பண்ணாதுங்கிறது அந்த அனைவரும் அறிந்த ஒன்றுதான். அதனால களம் நல்லா இருக்கு. நிச்சயமா ஒரு சவாலான காரியமா நான் நினைக்கிறேன். ரொம்ப விருப்பப்பட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அந்த பணியை.
திமுகவில் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, மூத்த தலைவர்களுக்கு இனிமேல் வந்து வர காலங்கள்ல சீட்டு தரப்பட மாட்டாது, ஒதுக்கப்படுவார்கள்லாம் சொல்லப்படுது. ஆனா பாஜக நம்ம பார்க்க முடியுது, இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு கொடுக்கறதா நம்ம பார்க்க முடியுது. குறிப்பா இந்த மாவட்ட தலைவர்கள்ல உங்களை மாதிரியான இளைஞர்களுக்கு அதிகப்படியான தலைவர் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நீங்க
நிச்சயமா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாஜகவில் வந்து இளைஞர்களுக்கு வந்து அதிகப்படியான பொறுப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வெட்ட வெளிச்சமான உண்மை. எனக்கு கூட பார்த்தீங்கன்னா 38 வயது. இன்னைக்கு இருக்க மாவட்ட தலைவர்கள் நான் தான் வந்து இளையவராக இருப்பேன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்றிய தலைவர் தேர்தல் நடந்துச்சு. அதாவது ஒன்றிய செயலாளர்னு திமுக அதிமுகவில் சொல்லுவாங்க, நம்ம தலைவர்னு சொல்லுவாங்க. ஒன்றிய தலைவர்கள் தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா 45 வயதுக்கு மேலே இருக்கக்கூடாது யாரும், அப்படி இருந்தால் அவங்க எலிஜிபிலிட்டி கிடையாது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிற கட்சிகளில் பார்த்தீங்கன்னா இளைஞரணின்னு சொல்லிட்டு 50-60 வயசுல இருப்பாங்க. ஐயா ஸ்டாலின் ஐயா முன்னாடி இருந்த மாதிரி நம்ம கட்சியில் வந்து 36 வயதுக்கு மேலே இளைஞர்கள் இருக்க முடியாது. அதை கூட இன்னும் கூட வயசை குறைக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம இளைஞர்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, அதே மாதிரி குறிப்பாக குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம இந்த மாவட்ட தலைவரோட பட்டியலில் கூட பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க, பட்டியல் சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. இப்படி அனைத்து சமுதாயத்தினருக்கும் அனைத்து தரப்பினருக்கும் இடஒதுக்கீடு கொடுத்து நம்ம வந்து கட்சி நம்ம கட்சியோட பயிலா இருக்கு. அதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆப்போசிட் சைடு திமுக பார்த்தீங்கன்னா நீங்க சொன்னீங்க அந்த மாதிரி மூத்தவர்களுக்கு வந்து சீட்டு கிடையாது இளையவர்களுக்கு. நீங்க அது உண்மைதான், மூத்தவர்களுக்கு சீட்டு கிடையாது இளையவர்களுக்குன்னா அவங்க எதை சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்போ எப்படி ஸ்டாலின் ஐயாவுக்கு அப்புறம் உதயநிதி வந்தாரோ அந்த மாதிரி ஒவ்வொரு குறுநில மன்னர்கள் இருக்காங்க ஒவ்வொரு பகுதியிலையும். திண்டுக்கல் ஐ பெரியசாமியோட பையன் தான் செந்தில். அதே மாதிரி மகேஷ் பொய்யாமொழி யாரோட பையன் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேரோட பையன் தான் அருண் நேரு. பொன்முடியோட பையன் தான் அவர் எம்பியா இருந்தவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். திமுகவில் தொடர்ந்து நீங்கள் உழைச்சிங்கன்னா 234 தொகுதிக்கு அவங்க வாரிசு வச்சிருக்காங்க. மூத்தவருக்கு வந்து வழி விடுவோம், இளையவருக்கு கொடுப்போம்பாங்க, அவங்க குடும்பத்துக்கு தான் கொடுப்பாங்க. இந்த மற்ற கட்சியில கூட காங்கிரஸ்ல கூட நீங்க பார்த்தீங்கன்னா அந்த குடும்பம் வந்து மேலே மட்டும் தான் இருந்துச்சு. ஆனா திமுகவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா அந்த வாரிசு அரசியல் உருவாயிடுச்சு. நீங்க அந்த வாரிசு அரசியலை தாண்டி கடைசி வரைக்கும் போஸ்டர் ஓட்டலாம், கொடி பிடிக்கலாம், கோஷம் போடலாம் மொழிய அதை தாண்டி யாருமே அங்கே வர முடியாது. அதனால இடஒதுக்கீட்டுக்கும் திமுகவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, ஜனநாயகத்துக்கும் திமுகவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்றார், 2026 தேர்தலில் தமிழகத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வந்து ஆட்சி அமைப்போம், அறநிலைத்துறை வந்து அப்போ வந்து இருக்காது, முதல் கையெழுத்து அதை அகற்றிடுவோம். இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தார். பெரியார் சிலை வந்து கோயில் அருகில இருக்காது அப்படின்னு கூட சொல்லியிருந்தார். இந்த உறுதியா 2026 பாஜக கூட்டணி தான் இந்த ஆட்சி அமைக்கும் அப்படின்றத சொல்றது
நிச்சயமா வந்து இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னாடி இருந்த நிலவரம் எப்படின்னு எனக்கு தெரியல. பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கான சூழல் வந்து கணிஞ்சு வந்துகிட்டு இருக்கு. நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் களத்துல போய் மக்களை சந்திக்கும் போது அதுக்கான எதிர்பார்ப்பு இருக்கு. திமுகவுக்கு எதிரான ஒரு அலை அடிச்சுக்கிட்டு இருக்கு. திமுகவுக்கு எதிரான மிகப்பெரிய அலை மக்கள்கிட்ட வந்து இன்னைக்கு அடிச்சிட்டு இருக்கு. ஏன்னா திமுக மேல வந்துட்டு மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அருகலை இருக்கு. அரச பயங்கரவாதம், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கஞ்சா, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது, பெண்களுக்கு எதிரான ஒரு கொடூரமான செயல், அரசு எதிராக சுத்தமாக செயல்படுறது கிடையாது, வருமுன் காக்கிறது கிடையாது, எதையும் நிர்வாகத்திறனற்ற இந்த திமுக அரசை வந்து மக்கள் வீட்டுக்கு அனுப்புறதுக்கு ரெடியா இருக்காங்க. அண்ணா சொன்னது வந்து பாத்தீங்கன்னா பாஜக தனிச்சு ஆட்சி அமைக்கும்னு சொல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொல்லியிருக்காங்க, தெளிவா சொல்லியிருக்காங்க. நிச்சயமா தேசிய ஜனநாயக கூட்டணி தான் 2026 ஆட்சி அமைக்கும். அப்படி ஆட்சி அமைக்கும் பட்சத்துல வந்துட்டு ஒரு அடிமட்ட இந்துக்களின் கோரிக்கையா, ஒரு அடிமட்ட இந்துவின் கோரிக்கையா, ஒரு கோவிலுக்கு முன்னாடி வந்து நம்ம கோவிலை வந்துட்டு ஒரு சிறுமைப்படுத்துற மாதிரியான வசனங்கள் அடங்கிய அந்த சிலையை வந்து அகற்றுவோம் அப்படின்னு சொல்றதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அனைவருக்கும் அது ஒருமித்த கருத்து தான்.
ஐயா ஈவேராவுக்கு வந்து நீங்க வந்து உங்க இடத்துல எங்க வேணாலும் செலவு வச்சுக்கலாம், பொது இடத்துல வச்சுக்கோங்க, அரசாங்கம் அதை பத்தி உங்களுக்கு கவலை கிடையாது. கோவிலுக்கு முன்னாடி வந்து கோவிலை சாமியை நம்புவன், காட்டு மிராண்டி சாமியை நம்புவன், முட்டாள் மூடன் இந்த மாதிரி பேசுற ஒரு அருவருக்கத்தக்க விதமான செயலை வந்து கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடாதுங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்து இருக்க முடியாது. நிச்சயமா அது நடக்கும். அண்ணாமலை அண்ணன் வந்து உறுதியா செயல்படுறாரு, திறன் மிகப்பெரிய திறனோட செயல்படுறாரு. எந்த விஷயத்தை பத்தி கேட்டாலும் ஒரு அதை பதில் சொல்லக்கூடிய தலைவராக அன்னைக்கு அண்ணாமலை இருக்கார். பொருளாதாரத்தை பத்தி பேசணுமா பேசுவார், விவசாயத்தை பத்தி பேசணுமா பேசுவார், மீனவர்களை பத்தி பேசணுமா பேசுவார். அவருக்கு தெரியாத ஒரு டிபார்ட்மெண்ட்டே இல்லைன்னு சொல்லலாம். இப்பேற்பட்ட ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு தலைவர் வந்து தமிழக அரசியல்ல வந்து ஒரு கால் நூற்றாண்டுல யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க. ராஜாஜிக்கு பிறகு ராஜாஜியை விட ராஜாஜி மாதிரி ஒரு அறிவா, ஜெயலலிதா மாதிரி ஒரு ஆளுமையா, எம்ஜிஆர் மாதிரி ஒரு வசீகரமா இருக்க ஒரு தலைவர் அண்ணாமலை. அதனால வந்து அண்ணாமலை அண்ணனோட செயல்பாடு வந்து நிச்சயமா மக்களை நோக்கி இருக்கு. மக்கள் வந்து அண்ணாமலை அண்ணனுக்கு மிகப்பெரிய அளவுல வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து நிச்சயமா ஆட்சி அமைக்கும் 2026, அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது.
ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து மாற்றப்படுவாரா அப்படின்றத சமூக ஊடகங்களா இருக்கட்டும், சில மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களா இருக்கட்டும், திமுகவினர்லாம் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க, அண்ணாமலையை மாத்திருப்பா அப்படின்னு சொல்லி. இந்த எதிர்பார்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்ப அவர் நேர்மையான வழியில செயல்படுறாரு, திமுகவுக்கு எதிராக சிறப்பா செயல்படுறாருன்னு தான் அர்த்தம். நீங்க பாசிட்டிவா இருந்தாலும் நெகட்டிவா இருந்தாலும் அண்ணாமலை அண்ணனை நோக்கி தானே இன்னைக்கு அரசியல் இருக்கு. பேசும் பொருளா வந்து மைய கருத்து அண்ணாமலை தானே இருக்காரு. அவர் ஒரு பெரிய உச்ச நட்சத்திரமா இருந்து அரசியலுக்கு வரல, ஒரு திரைத்துறையோட பேக்ரவுண்டு கிடையாது, மிகப்பெரிய வந்துட்டு ஒரு பெரிய லாட்டரி சீட்டு மாபியாவோட மருமகன் கிடையாது. இதெல்லாம் தாண்டி வந்துட்டு அவரோட உழைப்பாலையும் அவரோட உண்மையான அரசியல் நோக்கத்தாலையும் தானே அவர் இந்த மாதிரி பேசப்படுறாரு. அண்ணாமலை அண்ணன் இல்லாத படிக்க போன அந்த கொஞ்ச காலகட்டத்தில் தமிழக அரசு வந்து வெற்றிடமா தானே இருந்துச்சு. எந்த எதிர்கட்சியாகவும் செயல்பட கிடையாது. ஸோ ஒரு மீடியாவுக்கும் தீனி இல்லாமல் தான் இருந்துச்சு. திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்கிற ஒரு ஆளுமையான தலைவரே தமிழ்நாட்டில் இல்லாத தானே இருந்தாங்க. அப்போ வந்து திமுக ஒரு எதிரி வந்து நம்மளை பார்த்து பதறானா நம்ம நல்லா கரெக்டான வழியில போயிட்டு இருக்கோம் அப்படின்னு தானே அர்த்தம். ஸோ அதை நோக்கி வந்து சரியா போயிட்டு இருக்காரு அண்ணாமலை அப்படின்றதால அவங்க பதறாங்க. அண்ணாமலை மாற்றப்படுவாரா அண்ணாமலை மாற்றப்பட மாட்டாரான்னு கவலைப்பட வேண்டியதெல்லாம் பாஜகவுடைய திமுக ஏன் கவலைப்படுது? ஏன் முதல்வர் தான் சொன்னாரே, நாங்க வந்து திரும்ப வந்து நீங்க அண்ணாமலையும் இருக்கணும், ஆர் என் ரவி இருக்கணும், அப்பதான் நாங்க ஆச்சு. அப்புறம் ஏன் நீங்க பதறீங்க? ரெண்டு பேரும்
ஒரு பிரஸ் மீட்ல கூட அண்ணாமலையை பத்தி கேட்கும்போது பதில் சொல்லாம அந்த இடத்துல இருந்து நழுவி இருந்தாங்க.
பயப்படுறாங்க. இவங்க ஏதாவது ஒரு பால் போட்டாங்கன்னா அந்த பால் எடுத்தே கோல் போட்டுறாரு அண்ணாமலை. ஸோ அதனால வந்து அண்ணாமலை அண்ணாகிட்ட பேசுறதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா சரக்கு இல்லை இவங்கள்ட்ட. நம்மகிட்ட சரக்கு இருந்துச்சுன்னா பேசுறதுக்கு சரியா இருக்கும். இவங்ககிட்ட எந்த சரக்கும் கிடையாது. அவதூறை மட்டுமே கொள்கையாக கொண்ட கட்சி திமுக கட்சி. உங்கள்கிட்ட பேசுறதுக்கு விஷயம் கிடையாது, செஞ்சதை சொல்றதுக்கு டாபிக் கிடையாது. ஸோ அதனால அண்ணாமலை அண்ணா ஏதாவது வாயை விட்டோம்னா மாட்டிக்கோமோன்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. அதான் விஷயம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி தம்பி, வாய்ப்பு நன்றி.